Hi, welcome back to my channel. இந்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் உண்டான வித்தியாசங்கள் என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது, இதில் நம்மளுக்கு இருக்கிற ரிஸ்க் விசஸ் ரிவார்டு என்ன போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ நான் குயிக்காக அப்டேட்டாக கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் எஸ்ஐபின்னு என்னன்னு பார்த்துடலாம். எஸ்ஐபிங்கிறது ஒன்றும் கிடையாது, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டியூரேஷன் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரதை தான் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு சொல்லி சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்றைக்கி நிறைய ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீக்லி எஸ்ஐபி பண்ணலாம், பை வீக்லி எஸ்ஐபி பண்ணலாம், அதே மாதிரி மந்த்லி எஸ்ஐபி பண்ணலாம், குவார்டர்லி எஸ்ஐபி பண்ணலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு டியூரேஷனும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை தான் வந்துட்டு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எஸ்ஐபின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அப்ரோச்சில் இருக்க ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, over the period of time உங்களோட பர்ச்சேஸ் காஸ்ட்டுங்கிற வந்துட்டு ருபி காஸ்ட் ஆவரேஜுங்கிற பேசிஸில் வந்து ஆவரேஜ் அவுட் ஆகிடும். ஸோ இது என்னன்னா, ருபி காஸ்ட் ஆவரேஜுங்கிறது ஒன்றும் கிடையாது. Let's say இப்போ நீங்கள் வந்து ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. Let's say இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இருபத்தஞ்சாயிரம் பாயிண்ட்ல இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதத்துக்கு நீங்கள் எஸ்ஐபி பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு நூறு யூனிட் கிடைக்குதுன்னு அசியூம் பண்ணிக்கலாம். Let's say வந்து நெக்ஸ்ட் மாதம் வந்துட்டு நீங்கள் எஸ்ஐபியில் ஐயாயிரம் ரூபா பண்ணும்போது what if Nifty fifty index வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் கம்மியாகி இருபத்தி மூணாயிரமா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் பண்ணுற எஸ்ஐபி அமௌண்ட் ஐயாயிரம் ரூபாய்க்கு நூறு யூனிட்டுக்கு பதிலாக நூற்றம்பது யூனிட், நூற்றறுபது யூனிட்னு சொல்லி ஹையர் யூனிட்ஸ் கிடைக்கும். ஏன் அப்படின்னா மார்க்கெட் மேலே இருக்கும்போது நீங்கள் பண்ணுற எஸ்ஐபி அமௌண்ட்டுக்கு குறைவான யூனிட்ஸ் கிடைக்கும். இதே மார்க்கெட் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் பண்ணுற எஸ்ஐபி அமௌண்ட்டுக்கு அதிகமான யூனிட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த over the period of time நீங்கள் பண்ணுற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அது கிடைக்கிற யூனிட்ஸை பேஸ் பண்ணி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ருபி காஸ்ட் ஆவரேஜ் பேசிஸில் உங்களோட மொத்த பர்ச்சேஸ் காஸ்ட்டு வந்து ஆவரேஜ் அவுட் ஆகிடும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். Let's say இப்போ நீங்கள் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய்ன்னு சொல்லி நீங்கள் மூணு மாதத்துக்கு எஸ்ஐபி போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து சும்மா ரஃபான நம்பர் தான். Let's say மே மாதத்தில் வந்துட்டு மார்க்கெட் ஹையர் பாயிண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. அப்போ நீங்கள் போட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு நூறு யூனிட்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதோட என்ஏவி நெட் அசட் வேல்யூங்கிறது ஐம்பதாக இருக்குது. இதே ஜூனில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் பண்ண ஐயாயிரம் ரூபாய் எஸ்ஐபிக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு யூனிட் கிடைக்குது. ஸோ அதோட என்ஏவி நாற்பது. ஜூலையில் மார்க்கெட் இன்னும் டவுனாக இருக்குது. அப்போ நீங்கள் பண்ண எஸ்ஐபிக்கு இரநூறு யூனிட் கிடைக்குது. இப்போ என்ஏவிங்கிறது வந்து ஜூலையில் இருபத்த இருபத்தஞ்சா இருந்திருக்கு. ஸோ இந்த மூணு மாதத்தில் உங்களோட டோட்டல் எஸ்ஐபி அமௌண்ட் பதினஞ்சாயிரம் ரூபா. இந்த மூணு மாதத்தில் உங்களுக்கு கிடைச்ச மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு யூனிட். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பதினஞ்சாயிரம் divided by total number of units போட்டிங்கன்னா உங்களோட என்ஏவிங்கிறது வந்துட்டு முப்பத்தஞ்சு புள்ளி இருபத்தொம்போதா இருக்குது கரண்ட் என்ஏவி. ஸோ let's say இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ மார்க்கெட் வந்து எகைன் வந்துட்டு பஸ்ட் அவுட் ஆகி மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்வெஸ்ட் பண்ணால் அது கிடைக்கிற என்ஏவி எவ்வளோவா இருக்குன்னு let's say assume பண்ணலாம், ஒரு நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ உங்களோட கரண்ட் வேல்யூவேஷன் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூவேஷன் எவ்வளோ இருக்குன்னா உங்கள் கையில் இருக்கிற டோட்டல் யூனிட்ஸ் இன்டூ நீங்கள் வச்சிருக்கிற ஃபண்டோட கரண்ட் என்ஏவி வேல்யூ நாற்பத்தி ரெண்டு. ஸோ நானூற்றி இருபத்தஞ்சு யூனிட் இன்டூ நாற்பத்தி ரெண்டு is equal to பதினேழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக இருக்குது உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ. ஸோ நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எவ்வளோ? பதினஞ்சாயிரம். பட் ஆனால் உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ எவ்வளோ இருக்குது? பதினேழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக இருக்குது. ஸோ உங்களோட ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக இருக்குது. ஸோ நீங்கள் மார்க்கெட் மேலே இருக்கும்போதும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் கீழே வர வரையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. Let's say நாளைக்கு மேலே மார்க்கெட் போகும்போது நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே வருவீங்க. ஸோ இப்படி நீங்கள் மார்க்கெட் மேலே போகும்போதும் கீழே இறங்கும் போதும் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் அதிகரிக்குது, உங்களோட நம்பர் ஆஃப் யூனிட்ஸும் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ உங்களோட ருப்பி காஸ்ட் ஆவரேஜ் பேசிஸில் உங்களோட என்ஏவிங்கிறது வந்துட்டு இப்போ என்ன என்ஏவியில் வந்துட்டு உங்களோட ஃபண்ட் என்ஏவி ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதை விட கம்மியான என்ஏவியாக இருக்கும். ஸோ that உங்களால் வந்துட்டு over the period of time உங்களால் ஈஸியாக ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ இப்படி தான் அந்த ருப்பி காஸ்ட் ஆவரேஜ் பேஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்துட்டுங்கிறது வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ எஸ்ஐபியில் இருக்க அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தோம்னா, எஸ்ஐபியில் இருக்க பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையா mutual fund houses as minimum as minimum investment அமௌண்ட்டாக நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் over the period of time வந்து நீங்கள் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு சேவிங்கிற ஹேபிட்டை வந்து உங்களுக்கு ஊக்குவிக்குது. இதனால வந்துட்டு லாங் டேர்மில் வந்து உங்களால் ஒரு வெல்த் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இந்த எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்க இன்னொரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது, அட்ஜஸ்டபுளாக இருக்குது. Let's say நீங்கள் இப்போ மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாயை நீங்கள் வந்துட்டு எஸ்ஐபி பண்ணிருக்கீங்க, இல்லை எனக்கு வரப்போகிற மாதங்கள்லேருந்து நான் அதிக அமௌண்ட் நான் எஸ்ஐபியில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டெப் அப் ஆப்ஷனை ஆப்டின் பண்ணி நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறது ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஸ்டெப் அப் ஆப்ஷனுங்கிறது இருக்குது. அதே மாதிரி இல்லை எனக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து நான் எனக்கு கிட்ட கையில் காசு இருக்காது, என்னால் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபண்டை ரீடீம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்துட்டு எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜஸ்ட் பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாகவும் அட்ஜஸ்டபுளாகவும் இருக்குது S I P investment method. S I P இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு மட்டும் கிடையாது, இது வந்துட்டு ஈக்விட்டிலையும் ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டில் நீங்கள் சிப் பண்ணாலும் இந்த எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடுங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா வந்துட்டு over the period of time நீங்கள் தொடர்ந்து வாங்கும்போது இண்டிவிஜுவல் ஸ்டாக்லேயும் சரி நீங்கள் இடிஎஃப்லேயும் சரி உங்களால் எஸ்ஐபி முறையிலையும் வந்துட்டு நல்ல ஒரு வெல்த்தை ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இதுதான் எஸ்ஐபியில் இருக்கிற அட்வான்டேஜஸாக நான் பார்க்குறேன். அடுத்து நம்ம லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னு பார்த்தலாம். லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு பெரிய தொகையை வந்துட்டு ஒரே தடவை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் எஸ்ஐபி முறையில் பண்ணீங்கன்னா ஒரு over the period of time ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு over the period of time வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. வேற அந்த பெரிய அமௌண்ட்டை மொத்தம் ஒரே தடவை இன்வெஸ்ட் பண் பண்ணுறதை தான் வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ரிட்டர்ன்ஸ் வந்து இமீடியட்டாக கிடைக்க சான்ஸ் இருக்குது, ஆஸ் லாங் ஆஸ் நீங்கள் கரெக்டாக மார்க்கெட்டை டைம் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ லம்சம்ல இருக்கிற பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நீங்கள் அன்லைக் எஸ்ஐபி நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல இருந்து தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வேண்டாம். பட் அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் வந்துட்டு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வந்து ஒரு பெரிய டேரக்டராக இருக்கீங்க, ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லாட்டி நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட வந்து பிஸ்னஸ்லேருந்து பெரிய அமௌண்ட் வந்து லம்பாக வந்துருக்கும் போது அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இம்மிடியட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். At the same time short டேர்ம்லேயும் invest பண்ணுறதா இருந்தாலும் சரி, லாங் டேர்ம்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு மெத்தடுக்குமே வந்துட்டு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக இருக்கும். தேர்டு வந்து மார்க்கெட் எக்ஸ்போஜர். மார்க்கெட் எக்ஸ்போஜருங்கிற வந்துட்டு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இமீடியட்டாக இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்துட்டு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டான டைம் பார்த்து மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். Let's say வந்து இப்போ நீங்கள் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இப்போ வந்துட்டு ஒரு three thousand point four thousand point correct correction ஆகிருக்கும் போது நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போடுறீங்கன்னா அது இண்டெக்ஸுங்கிறது வந்து எப்பயுமே மேலே தான் போக போகுது over the period of time. So அது ரெண்டு மாதம் கழிச்சு மூணு மாதம் கழிச்சு திரும்ப மேலே போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து குறுகிய காலத்திலே கிடைக்கும். What if நீங்கள் வந்துட்டு நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் பல்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பேட் நியூஸ் வருது, ஒரு சில குளோபல் எக்கனாமிக்கல் கிரைசிஸ் ஏதோ ஒரு காரணத்தினால வந்துட்டு மார்க்கெட் டவுன் ஆகுதுன்னு வைங்க, எஃப்ஐஐஸ் வந்து இந்தியா விட்டு போகிறாங்கன்னு வச்சுங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து மார்க்கெட் வந்து இம்மிடியட்டாக ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் மூவாயிரம் பாயிண்ட் விழுவும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸுக்கு அது இமீடியட்டாக வரும். உங்களுக்கு வந்து எஸ்ஐபியில் வந்து over the period of time சின்ன சின்ன அமௌண்ட்டாக பண்ணுறீங்க போது உங்களுக்கு ரிஸ்க்கு கம்மி. பட் இதில் ரிஸ்க்கும் ஜாஸ்தி, ரிவார்டும் ஜாஸ்தி. இதுதான் வந்து லம்சம்ல இருக்கிற one of the biggest advantage cum disadvantage கூட. இப்போது நீங்கள் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் லம்சம்லேயும் சரி எஸ்ஐபிலையும் சரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ரிட்டர்ன்ஸ் இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் கிடச்சிருக்குங்கிறத உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ என்எஸ்சியோட வெப்சைட்டில் இருக்கேன். இந்த என்எஸ்சி வெப்சைட்டில் இப்போ நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா eighteen point six six percentage returns கிடச்சிருக்கும். இதே டென் இயர்ஸ்னால் twelve point nine seven percentage. So ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து ஒரு பெரிய கிரைசிஸ் இருந்தது வேர்ல்டில், அது என்னென்னா கோவிட் நைன்டீன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து மார்க்கெட் வந்து பூம் ஆச்சு. ஸோ இப்போ அந்த டைம்லேருந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு எஸ்ஐபி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இப்போ ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதே வந்து வந்து நீங்கள் லம்சமையும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக காட்டுறேன். நான் கூகுளில் போயிட்டு எஸ்ஐபி கால்குலேட்டர்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ நிறைய ப்ரோக்கரேஜ் ஹவுசஸோட இந்த எஸ்ஐபி கால்குலேட்டர் ஆப்ஷன் வரும். இதில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் நான் இப்போ நான் ஏஞ்சல் ஒன்று எடுக்கிறேன்.
ஸோ ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து நான் எஸ்ஐபி முறைப்படி மாதம் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படி நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா எனக்கு வந்துட்டு டுவெல் பர்சன்டேஜுக்கு ரிட்டர்ன்கிற பேசிஸில் எனக்கு வந்துட்டு என்னோட ரிட்டர்ன்ஸ் எவ்வளோவா இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாயா இருந்திருக்கும். ஸோ ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய்னா ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரம் ரூபா. ஸோ அறுபதாயிரம் இன்டூ ஃபைவ் இயர்ஸ்னு போட்டிங்கன்னா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் மூணு லட்சமாக இருந்திருக்கும். ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியோட ரிட்டர்ன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தோம், eighteen point six six percentage. So நான் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லி ரவுண்டாக போடுறேன். ஸோ நான் எயிட்டீன் பர்சன்டேஜில் வந்து ரிட்டர்ன்ஸுங்கிற பார்க்கும்போது லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நம்ம பண்ண எஸ்ஐபி அமௌண்ட்டுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது தான் இருந்திருக்கும். இது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ். இதே லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா த்ரீ லேக்ஸ் வந்து ஒரே டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ இங்கே என்ட்ரு அமௌண்ட்டில் வந்துட்டு நான் த்ரீ லேக்ஸ்னு சொல்லி மாற்றிடுறேன். ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்னுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரமும் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக காட்டுது. ஸோ நான் இப்போ நம்மளுக்கு தேவையான பர்சன்ட் எவ்வளவு, எயிட்டீன் பர்சன்டேஜ். ஸோ இந்த ரிட்டர்ன்ஸ் தான் வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்ட் கொடுத்துருக்கு. ஸோ எயிட்டீன் பர்சன்ட்னு சொல்லி போடுறேன். கிட்டத்தட்ட எனக்கு இப்போது ஆ seventeen point nine five percentage, eighteen percentage close to eighteen percent இருக்குது. ஸோ இதுக்கு ரிட்டர்ன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா three lakh eighty four thousand eight seventy four rupees. So நான் இன்வெஸ்ட் பண்ண இந்த அமௌண்ட்டை விட எனக்கு இங்கே டபுளாக கிடச்சிருக்கு. இதே எஸ்ஐபியில் எனக்கு கிடைச்ச ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ, ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா. இதே லம்சம்ல பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா. ஸோ எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸுங்கிற வந்துட்டு எஸ்ஐபியோட லம்சம்ல டபுள் ஆயிருக்கு. ரீசன் என்னன்னா ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்துட்டு மார்க்கெட் வந்து டவுனாக இருந்தது. ஸோ அந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா நல்லா நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி லம்சம்ல வந்துட்டு மார்க்கெட்டை டைம் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். சப்போஸ் இல்லை நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணியிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது இன்னுமே வந்து வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதையும் நான் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு காட்டுறேன். ஸோ let's say நீங்கள் வந்து மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி over the period of five years பண்ணாமல் ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அந்த வருஷத்துக்கு டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் அறுபதாயிரமா இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் செகண்ட் இயரில் வந்து நீங்கள் டென் பர்சன்டேஜ் நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லி மாதம் மாதம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க எஸ்ஐபியில். ஸோ செகண்ட் இயருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி தேர்ட் இயருக்கு செவன்ட்டி டூ தௌசண்ட், ஃபோர்த் இயருக்கு செவன்ட்டி நைன் தௌசண்ட், ஃபிஃப்த் இயருக்கு எயிட்டி செவன் தௌசண்ட்னு சொல்லி லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இயர் ஆன் இயருக்கு வந்து நீங்கள் டென் பர்சன்டேஜ் வந்து எஸ்ஐபியில் வந்து ஸ்டெப் அப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது over the period of five years three lakhs பதிலாக three lakhs sixty six thousand three hundred and six ருபீஸாக இருந்திருக்கும். ஸோ அறுபத்தாறாயிரம் ரூபா வந்து நீங்கள் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க ஸ்டெப் அப் பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ உங்களோட இயர்லி ஆவரேஜ் சிப்புங்கிறது அறுபதாயிரத்துக்கு பதிலாக எழுபத்தி மூணாயிரமா மாறி இருக்கும் டென் பர்சன்டேஜில் நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ உங்களோட average monthly S I P over the period of five years எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்ங்கிறதுக்கு பதிலாக ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாயா இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டெப் அப் முறைப்படி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னா இங்கே மந்த்லி வந்துட்டு ஐயாயிரத்துக்கு பதிலாக ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாயா நம்ம மாற்றுறோம். ஸோ அப்போது உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் மூணு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி முந்நூறுரூவாயா இருக்குது. உங்களோட டோட்டல் ரிட்டர்ன்ஸுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாயா இருக்குது, க்ளோசர் டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம். ஸோ இப்படி ஸ்டெப்பை முறைப்படியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ரிட்டர்ன்ஸை over the period of five இயர்ஸோ ten இயர்ஸோ உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்படி தான் வந்து லம்சம்ல நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் எஸ்ஐபியில் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ ஃபைனலி இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களால் ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும், லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும். பட் ஆஸ் லாங் as லம்சம்ல வந்துட்டு நீங்கள் மார்க்கெட்டை டைம் பண்ணும்போது உங்களுக்கு எஸ்ஐபியோட நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும். பட் அதில் ரிஸ்க்கும் ஜாஸ்தி. நீங்கள் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் அது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்ஐபியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு மார்க்கெட்டை டைம் பண்ண வேணாம். நீங்கள் என் எப்போ இருந்து வேணால் நீங்கள் வந்துட்டு நீங்கள் எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணலாம். மார்க்கெட் ஆல் டைம் ஹையாக இருந்தால் கூட அதை பற்றி கவலைப்பட வேண்டியது கிடையாது. வேறஸ் நீங்கள் லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டை டைம் பண்ண கற்றுக்கோங்க. தப்பான டைமில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லாஸ்ட்டில் போக வாய்ப்பு இருக்குது. அடுத்து நீங்கள் முக்கியமாக கவனத்தில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் எவ்வளோ வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கிறது. நீங்கள் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா அதில் உங்களால் பெரிய ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்காச்சும் மினிமம் எஸ்ஐபிங்கிறது பண்ணீங்கன்னா தான் அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து ஓவர் the period of கிடை டைம் கிடைக்கும். இதே நீங்கள் லம்சமை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பீரியடில் வந்து குவிக் ரிட்டர்ன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லம்சம் வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட். இது வந்து லாங் டேர்முக்கும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயுமே வந்து ரிஸ்க்குங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆனால் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிஸ்க்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நான் ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐபி தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக இருக்கும். வேறஸ் நான் ரிஸ்க்கை பற்றி கவலைப்படல, எனக்கு ரிட்டர்ன்ஸ் தான் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிஸ்க்கும் ஜாஸ்தி, அதுக்கேற்ற மாதிரி ரிவார்டும் ஜாஸ்தி. அடுத்து நீங்கள் ஒரு ஃப்ளெக்சிபிளான இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எஸ்ஐபி தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக இருக்கும். ஏன்னா எஸ்ஐபி நீங்கள் எப்போ வேணால் பாஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் எஸ்ஐபியை வந்து எப்போ வேணாலும் வந்து ஸ்டெப் அப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்லாம் எஸ்ஐபியில் இருக்கனால உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு ஒரு ஃப்ளெக்சிபிளான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இதே இந்த மாதிரியான ஃப்ளெக்சிபிலிட்டியெல்லாம் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ஃப்ளெக்சிபிளான இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் வேணும்னு நினைக்கிறவங்க லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கலாம். இது போக என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னா, ஒரு மந்த்லி சேலரி வாங்கலாம் வாங்குறவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு சின்ன அமௌண்ட் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து சூட்டபிளான இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக இருக்க முடியும். இதே வந்துட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு பெரிய பெரிய கம்பெனியில் வந்து ஒரு டேரக்டராக இருக்கீங்க, சிஇஓவாக இருக்கீங்க, என்கிட்ட காசு ஜாஸ்தியாக இருக்குது, என்னால் வந்துட்டு எந்த அளவுக்கு எனக்கு வந்து ரிவார்டும் ஜாஸ்தியாக வேணும், அட் the same time நான் ரிஸ்க் எடுக்கவும் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்ஐபியோட வந்துட்டு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடுங்கிறது வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடுக்கும் உண்டான வித்தியாசங்கள் என்ன, இல்லை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எப்படி ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம், இதில் இருக்கிற ரிஸ்க் எல்லாம் என்ன, இதில் ரிவார்ட்ஸ் எப்படி கிடைக்குங்கிற போன்ற எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.